வணக்கம். தை அமாவாசை அப்படிங்கிறது பித்ருகளுக்கு ரொம்பவே உகந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த தை அமாவாசை தினத்தன்று படையல் போடுவதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் படையல் எப்படி போடணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புண்ணிய தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த தட்சிணாயன காலத்தில் வரும் கூடிய அமாவாசை தை அமாவாசை. சூரிய பகவானும் சந்திர பகவானும் மகர ராசியில் ஒன்றாக இணையும் இந்த நாளில் பித்ரு காரியம் செய்வதனால சந்ததிகள் பாவங்கள் தொடராது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த தை அமாவாசை தினம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி 29ஆம் தேதி வருது. அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், பசுமாட்டிற்கு எந்த ஒரு பொருளை அன்னைக்கு தானம் கொடுக்கணும், இப்படி பல பதிவுள்ள பயனுள்ள பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் தை அமாவாசை தினம் அப்படிங்கிறது யார் தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் தந்தை இல்லாத ஆண்கள் மட்டும்தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தந்தையும் தாயும் இறந்து அந்த வீட்டில் ஆண் வாரிசுகள் இல்லாமல் பெண் வாரிசுகள் மட்டுமே இருக்கும் அந்த குடும்பத்தில் யார் தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது பார்த்தோன்னா அந்த பெண் வாரிசுகள் தாராளமாக தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆனால் திருமாங்கல்யம் அணிந்துள்ள சுமங்கலியாக இருக்கும் பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைப்பதை மட்டும் தவிர்த்துவிட்டு மற்ற எல்லா காரியங்களும் தாராளமாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் அமாவாசை அன்னைக்கு விரதம் இருப்பது, எளிதில் ஜீரணமாகும் உணவுகளை உட்கொள்வது, கிழங்கு வகைகள், அது மட்டுமல்ல சில காய்கறிகளை தவிர்த்து விடுவது, இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடித்து தான தர்மங்களை செய்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அன்றைய தினம் படையல் போடுவதற்கான நேரம் என்ன, முன்னோர்களுக்கு பிடித்த உணவை தயார் செய்து முன்னோர்களுக்கான படையல் போடுவதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி 29ஆம் தேதி வரக்கூடிய தை அமாவாசை தினம் அப்படின்னு பார்த்தோன்னா புதன் கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாளில் உச்சி பொழுதிற்கு முன்பாக படையல் போட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 12 மணிக்கு முன்பாக இந்த படையலை போட்டு முன்னோர்களுக்கு படையல் வைத்து காகத்துக்கு உணவு வைத்து விடுவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் படையல் போடும் பொழுது எப்படி படையல் போட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அமாவாசை தினம் அப்படின்னாலே ஞாபகத்துக்கு வருவது நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, படையல் வைப்பது தான். அந்த வகையில் படையல் வைப்பது அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை செய்து அவங்களுக்கு அதை படைப்பது. மறைந்தவர்களோட படத்தை சுத்தம் செய்து வடக்கு நோக்கியோ அல்லது கிழக்கு நோக்கி வைக்கலாம். சந்தனம் குங்குமம் அவங்களுக்கு வைத்து மலர்களால் அலங்காரம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா துளசி மாலை, வில்வ மாலை சாற்றுவது நல்லது. அதுக்கப்புறமா 2 குத்து விளக்குகள் ஏற்றி வைத்து அந்த குத்து விளக்குலையும் ஒரு முகம் ஏற்றுமாறு பார்த்துக்கலாம். மறைந்தவர்களுக்கு பிடித்த இனிப்பு, காரம், பழங்கள் படையல் வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய குல வழக்கப்படி முழு தலை வாழை இலையை படையல் போடவும். அதுக்கப்புறம் வீட்டில் சமைத்த உணவுகள் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு பிடித்த உணவுகளை அந்த படையலில் வைத்து விடுவது மிக மிக சிறப்பு. அதே போல் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில வைத்து படையலிடலாம். குடும்ப வழக்கத்தின்படி உணவை வைத்து படையல் போடுவது சிறப்பு. அதே போல் இப்படி படையல் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து அந்த பூஜையை செய்ய வேண்டும் அப்படின்னும், அவங்க இல்லாத பட்சத்தில் கணவனும் மனைவியுமாக சேர்ந்து அந்த படையலை போடுவது ரொம்பவே சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. எதை மறந்தாலும் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டை மட்டும் மறக்கவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அந்த நாளில் 3 தலைமுறை முன்னோர்களையும் நம்ம நினைத்து அந்த படையல் போடுவது மிக மிக சிறப்பு. 3 தலைமுறை முன்னோர்களையும் மனதில் வைத்து படையல் போடணும். அவங்க பேர் தெரியாட்டியும் கூட 3 தலைமுறை முன்னோர்களையும் மனதில் வைத்து அவங்கள மனசார நினைத்து அந்த படையல் போட்டு முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.